ஒரு கிறித்தவர் சாதாரண விசுவாசியாக இருந்தாலும் சரி, துறவறம் மேற்கொண்டவராக இருந்தாலும் சரி, அருட்பணியாளராக இருந்தாலும் சரி, ஆயராக இருந்தாலும் சரி, இயேசுவை பின்பற்றுவது மற்றும் உடைமைகளை பின்பற்றுவது, இயேசுவை பின்பற்றுவது மற்றும் உலகை பின்பற்றுவது. யாரொருவர் இரண்டையும் விரும்புகிறாரோ இது பொருத்தமற்றதாக காணப்படுகிறது. இது எதிர் சாட்சியம். இது இயேசுவிலிருந்து மக்களை பிரிக்கிறது.
உலகத்தோடு நட்புக் கொள்வது கடவுளைப் பகைப்பது என்பது உங்களுக்குத் தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளைப் பகைப்பவர் ஆவார். அல்லது மனித உள்ளத்திற்காகக் கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார். அதற்கு அவர் அளிக்கும் அருளோ மேலானது என மறைநூல் சொல்வது வீணென நினைக்கிறீர்களா?